கேளம்பாக்கம் தனியார் பள்ளியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் திருப்போரூர் MLA S. S. Balaji, Thiruporur ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்த முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சிகிச்சை பெற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் ஊராட்சி நிர்வாகம் இணைந்து நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்போரூர் MLA S. S. Balaji, Thiruporur ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். மருத்துவ முகாமில் ரத்த பரிசோதனை, ரத்த அழுத்தம், தோல் மருத்துவம், மகளிர் நல மருத்துவம், கர்ப்பப்பை மார்பக புற்றுநோய் குறித்தும், குழந்தை நல மருத்துவம், இருதய மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், கண் மருத்துவம், சித்த மருத்துவம், காசநோய் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் உள்ள மருத்துவம் சார்ந்த மருத்துவர்கள் மூலம் பொதுமக்கள் தங்களது உடல்நிலையை பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். தொடர்ந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து மாத்திரைகள் அடங்கிய பெட்டகத்தினை பயனாளிகளுக்கு MLA Balaji, ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் கேளம்பாக்கம் வட்டார மருத்துவ அலுவலர் சாந்தகுமார், ஒன்றிய துணை செயலாளர் வெண்மேடு ரமேஷ், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் உட்பட துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.